கர்நாடகாவில் நடந்த டவுன் பஞ்சாயத்து தேர்தலில் பாஜக பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை அதிரடியான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியை சார்ந்த முழு விபரத்தையும், இது மட்டும் இல்லாம பதினெட்டு நீதிபதிகள் அமித்ஷாவுக்கு கூட்டம் கூட்டமா கண்டன அறிக்கையை தெரிவித்திருக்கிறாங்க. எந்த வழக்குல எதனால இவ்வளோ நீதிபதிகள் அமித்ஷா அவர்களுக்கு கண்டன அறிக்கையை தெரிவிச்சாங்க? இது மட்டும் இல்லாம rahul gandhi அவர்கள் ஓட்டு திருட்டை பத்தி தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான் இந்த அரசாங்கம் ஆட்சியிலேயே இருக்குது, இதெல்லாம் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆதாரங்களையும் தீவிரமான காட்டத்தையும் தெரிவித்திருக்கிறார். இது சார்ந்த முழு விவரத்தை இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய அரசியல் வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம தெரிவிச்சிருங்க. எல்லா தேர்வுல, அதாவது டெஸ்ட் எழுதியிருக்கலாம், அந்த டெஸ்ட்ல முட்டை வாங்கினதை பார்த்துருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு போட்டியில முட்டை வாங்கினதை பார்த்துருக்கலாம். ஆனா இந்தியாவுடைய மாபெரும் கட்சி பாஜக தேர்தல்ல முட்டை வாங்கியிருக்கிறாங்க, அதாவது பூஜ்ஜியம் வாங்கியிருக்கிறாங்க, ஜீரோ வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை அதிரடியான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டவுன் பஞ்சாயத்து தேர்தல், அதாவது கடப்பா அப்படிங்கிற பகுதியில நடந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட நானூத்தி பதினெட்டு வாக்குகள் மொத்தமாவே அந்த இடத்துல நானூத்தி பதினெட்டு வாக்குகள் தான் இருக்கு. ஆனா காங்கிரஸ் முன்னூத்தி பதினான்கு கிட்ட வாக்குகள் எடுத்து மாபெரும் வெற்றியை தழுவி இருக்கிறாங்க. எஸ்டிபி என்று சொல்லக்கூடிய கட்சி எழுபத்தி நான்கு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. ஆனா பாஜகவுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில ஜீரோ, அதாவது முட்டை வாங்கியிருக்கிறாங்க. பாஜக சார்பா வேட்பாளரா நின்றுப்பாங்கல்ல, ஏன் அவங்களுக்கு யாருமே ஆதரவாளர் இல்லையா, இல்ல அவங்க குடும்ப நபர்களே ஓட்டு போடலையா? இந்த மாதிரியான கேள்விகள் எழும்புதில்லை. ஆனா அதுக்கு பாஜக சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அங்க ஒட்டுமொத்தமாக பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் இருந்தாங்க, இஸ்லாமியர்கள் இருந்தனாலதான் நாங்க தோத்து போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இத சொல்றதுக்கு அவங்களுக்கு உடம்பு கூச்சலையான்னு தெரியல. ஏன்னா இஸ்லாமியர்கள் மேல அவ்வளவு வெறுப்பா, இல்ல ஏன் இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடல அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழும்புது. இஸ்லாமியர்கள் மேல வெறுப்பை காட்டும் அரசாங்கமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் மக்கள் எழுப்புறாங்க. ஏன் அப்படின்னா, பாபர் மசூதி நீங்க கேள்விப்பட்ட விஷயம், அயோத்தியில இருக்கக்கூடிய பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டினாங்க. ராமர் கோயில் எங்க வேணா கட்டலாம், ஏன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை வணங்குறதுக்கு பிடிக்கும், அது மத சுதந்திரம். ராமர் கோயிலைய மசூதியை இடிச்சே தான் கட்டணுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எதிர்கட்சிகள் எழுப்புனாங்க. இது மட்டும் இல்லாம பாபர் மசூதி இடிச்சுட்டு ராம கோயில் கட்டின அந்த பகுதியில தேர்தல் நடந்துச்சு. அங்கவும் பாஜக படுதோல்வியை தான் சந்தித்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இப்ப வாரணாசியில வேற ஒரு புது புரளைய கிளப்பி போட்டிருக்கிறாங்க. modi அவர்கள் அங்கவும் ஓட்டு திருட்டை, மக்களோட ஆதரவு பெற்று வரல, அங்கேயும் ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு rahul gandhi காங்கிரஸ், ஆஹ் அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் அஜய் ராய், இந்த மாதிரியான தலைவர்கள்லாம் குற்றம் சாட்டிட்டு வராங்க. அதனால rahul gandhi டிஜிட்டல் பட்டியலை கேட்கிறாருல, இந்நேரத்துக்கு modi அவர்கள் இந்தா டிஜிட்டல் பட்டியலை எடுத்துக்கோ, நான் மக்களோட ஆதரவோட தான் வந்தேன், இது நீ வேணா எத்தனை தடவை வேணுமோ செக் பண்ணிக்கோ, செக் பண்ணிட்டு நீ சொல்லு அப்படின்னு ஏன் டிஜிட்டல் பட்டியல அவங்க என்ன வெளியிடாம இருக்கிறாங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துக்கோ, மக்கள் கூட்டம் கூட்டமா தான் வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஏன் சொல்லல அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு கேள்வியா இருக்குது இல்ல? அது கேள்வியா தொடர்ந்து இருக்கிற வரைக்கும் இந்த ஆட்சி இதன் மூலமாகத்தான் வந்தாங்க, எதன் மூலமா, தேர்தலில் மோசடியின் மூலமாகத்தான் வந்தாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு சந்தேகம் தொடர்ந்து எழும்பிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் அடுத்து பீகாருக்கு வேற பிரதமர் அவர்கள் போயிருக்கிறாரு. பதினாறு கோடி ரூபாயில உங்களுக்கு நலத்திட்டங்கள் செய்யறதா பேசிட்டு இருக்கிறாரு. பதினாறு கோடி ரூபாயில அங்க பொருளாதார பிரச்சனை எப்படி இருக்கு, அங்க சமூக சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு, என்ன அந்த அந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்கலாம். இல்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்திட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ இஸ்லாமியர்கள் வாக்கு, பழங்குடியினர், சிறுபான்மையினர் வாக்கு, எவ்வளோ வாக்குகள் பறிக்கப்பட்டிருக்கு, அந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்கலாம். நான் அந்த விஷயங்களை பத்தி பேசினாரா தெரியல. அப்படி இல்லையா, வாக்காளர் யாத்திரை rahul gandhi அவர்கள் நடத்தி ஓட்சோரி, இவரு இதை தேர்தல் மோசடியின் மூலமா தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாருல்ல, அதெல்லாம் இல்ல பொய் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ப்ரூஃப் பண்ணியிருக்கலாம். அந்த விஷயத்தை பத்தி எல்லாம் பேசல. அடுத்து வாக்கு வங்கி பெறுவதற்காக பதினாறு கோடியில நலத்திட்டங்கள் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்களே ஏத்துக்கலங்க, அப்புறம் எப்படி மத்தவங்க ஏத்துக்குவாங்க? மகாதேவபுரம் ஒரு தொகுதியிலேயே ஒன்றரை லட்சம் கிட்ட மோசடினா அப்ப இந்தியா முழுவதும் கணக்கெடுத்தா எவ்வளவு மோசடி வரும்? அப்ப இதற்கு யார் உடன் உடந்தையாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் அதிரடியா கைது செய்யணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒரு நடவடிக்கையை போடணும். ராகுல் அவர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாரு. இப்படி போராடிட்டு இருக்கும் பொழுதே ஓட்டு திருட்டை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த ஓட்டு திருட்டுல rahul gandhi ஒரு கடினமான காட்டத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. modi அவர்கள் வந்து ஓட்டு திருட்டு பண்ணி தான் வந்தாரு, மக்களுடைய ஆதரவு வரல, ஆதரவின் மூலமா வரல. அப்படி வந்திருந்தாருன்னா இளைஞர்களுடைய வளர்ச்சியும் இளைஞர்களுடைய எதிர்காலத்தையும் பத்தி யோசிச்சுட்டு இருப்பார் யோசிச்சிருப்பாரே, ஏன் யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. எந்த விவகாரத்துலனா, டெல்லியில ஒரு கடுமையான ஒரு போராட்டம் நடக்குதுங்க. கடுமையான கூட வேணாம், அமைதியான முறையில அகிம்சையான முறையில தன்னுடைய உரிமைக்காக போராடுறாங்க. அதாவது டெல்லியில ராம்லீலா மைதானத்துல மாணவர்களும் ஆசிரியர்களும் உரிமைக்காக போராடுறாங்க. இந்த எஸ்எஸ்சி தேர்வு நடத்துறதுல நிர்வாக பொறுப்பின்மை சரியா நடக்கல, ஆஹ் அதுவும் இல்லாம எத்தனையோ தேர்வர்கள் வந்து சரியா நடத்தப்படலைன்னு குற்றம் சாட்டி இந்த அரசாங்கத்தை எதிர்த்து எஸ்எஸ்சி தேர்வு நிர்வாகத்தை எதிர்த்து போராட்டம் பண்றாங்க. அகிம்சை வழியில தன்னோட உரிமைக்காக போராட்டம் பண்றாங்க. ஆனா அந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு, மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு சிலரை கைது செய்து தடியடி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ உரிமைக்காக போரா போராடுபவர்களுக்கு இதுதான் பதிலா அப்படிங்கிற மாதிரி rahul gandhi கேள்வி எழுப்பி, இதனாலதான் modi அவர்கள் ஓட்டு ஓட்டு வாங்கி மக்களுடைய ஆதரவுல வரல, ஓட்டு திருட்டு மூலமா வந்தாரு, இதுவே ஆதாரம், இந்த அரசாங்கம் அது எப்படி எடுத்துக்கிறது, இதுதான் இந்த அரசாங்கத்தோடைய அடையாளமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் முன்வைத்து தீவிரமான காட்டத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான நியூஸ் என்னன்னா, நீதிபதிகள்ல கொந்தளிச்சு அமித்ஷா அவர்கள் மேல கூட்டம் கூட்டமாக ஒரு கண்டன அறிக்கையை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது எந்த விவகாரத்துல பார்த்தோம்னா, இப்ப துணை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் ஒன்பது நடக்க போகுது. இந்தியா கூட்டணி சார்பா ஒரு வேட்பாளர் நிறுத்தினாங்க, என்டிஏ கூட்டணி சார்பா ஒரு வேட்பாளர் நிறுத்தினாங்க. ஆனா என்டிஏ கூட்டணி சார்பா வேட்பாளர் நிறுத்தினாங்கல்ல, இந்தியா கூட்டணி ஏதேனும் வாய் திறந்தாங்களா? அவர் அப்படி இப்படி எப்படின்னு எதனோ விமர்சனம் பண்ணாங்கன்னா ஒண்ணு பண்ணல. ஆனா இந்தியா கூட்டணி சார்பா சுதர்சன் ரெட்டி அவர்களை நிறுத்தி இருக்கிறாங்க. அவரு ஒரு வழக்கறிஞர், நீதிபதி, உச்ச நீதிமன்றத்துல நீதிபதியா இருந்து பல நல்ல வழக்குகள், சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை பல செஞ்சிருக்கிறாரு. அவங்கள இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நக்சலுக்கு ஆதரவாளர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் எந்த ஆதரவாளரும் கிடையாதுங்க. அவர் ஒரு நல்ல மனுஷன்னு சொல்றாங்க எல்லாரும். ஆனா அவரை நக்சல் ஆதரவாளர், தீவிரவாதி அப்படிங்கிற மாதிரி பேச்ச போட்டிருக்கிறாரு. இதுக்குதான் பதினெட்டு நீதிபதிகள் கண்டன அறிக்கையை விட்டுருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் பேசுனது தப்பு, அவங்க மன்னிப்பு கேட்டாகணும், எப்படி அவங்க அப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கொந்தளிச்சிருக்கிறாங்க நீதிபதிகள்லாம். இப்படி ஒரு விஷயம் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஆனா மக்கள் என்ன தெரியுமா தெரிவிக்கிறாங்க அமித்ஷா அவர்களை பார்த்து, மக்கள் விரோத இயக்கம், மிக பயங்கரவாத இயக்கம் rss, அந்த இயக்கத்துல வந்து இருந்து வந்த அமித்ஷா அவர்கள் எப்படி இப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. மக்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியில அமித்ஷாவும் மோடியும் ஒரு நல்ல பேர் வாங்குவாங்கன்னு பார்த்தா தொடர்ந்து இந்த ஆர்எஸ்எஸ்னாலே கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இப்போ ஒட்டுமொத்த ஆதரவுமே மக்கள் மத்தியில போயிடுச்சு. தன்னுடைய கட்சியை காப்பாத்துறதுக்காக என்னென்னமோ பல வித்தைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தேர்தல்ல தோத்து போனா நாங்க அதனாலதான் தோத்தோம் அப்படி இப்படின்னு ஒரு வடை சுடல் நிகழ்வு, ஓட்டு திருட்டு மூலியமா தான் வந்தாங்கன்னா என்ன சொல்றாங்க, காங்கிரஸ்க்கு வந்து விரக்தி, ஜெயிக்க முடியல அப்படிங்கிற அதுல ஒரு உருட்டல் புரட்டல் போடுறாங்க. இப்ப ஒரு நீதிபதிய அஹ் நக்சலோடைய ஆதரவாளர் அப்படின்னு பேசுறாங்க. எப்படி அவங்களெல்லாம் இப்படி வாய் கூசாம பேச முடியுதுன்னு தெரியல. ஆனா இது பேசுனது மிக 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 கண்டிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் காட்டமான பதிவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா எல்லாமே எங்க போய் நிக்குது, இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தேர்தல், தேர்தல் ஆணையம், ஓட்டு திருட்டு, இதேதான் சுத்தி சுத்தி வருது இந்த மாதம் முழுவதும். இப்ப டவுன் பஞ்சாயத்து தேர்தல்ல பாஜகவோட கோட்டைன்னு சொல்லப்படுறாங்க, அங்க பூஜ்ஜியம் வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாடும் கேரளாவும் தான் பாஜகவுக்கு ஜீரோ கொடுத்துட்டு இருந்துச்சுன்னா இப்ப கர்நாடகாவும் ஜீரோ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இந்தியாவுல இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களும் பாஜகவுக்கு ஜீரோ கொடுக்க தயாரா இருக்காங்க, முட்டை கொடுக்க தயாரா இருக்காங்க, பூஜ்ஜியம் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதிலிருந்து தெரிய வந்திருக்குது. அதனால இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிஞ்சுட்டு போங்க. தொடர்ந்து Ko Pa Se யோட நினைந்திருங்க. நல்ல நல்ல செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் உங்கள் சின்னா. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.